திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருக்கோவில் தூய்மைப்படுத்தும் பணி தொடங்கியது. நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி அண்ணாமலையார் சன்னதி அருகே உள்ள அறுபத்தி நான்கு அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் திருக்கார்த்திகை தீப திருவிழா விமர்சையாக நடைபெறவுள்ளது. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் நிறைவு நாளான டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை அண்ணாமலையார் திருக்கோவில் கருவறையின் முன்பு நான்கு மணிக்கு பரணி தீபமும், அதனைத் தொடர்ந்து மாலை திருக்கோவில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட தீபமலையின் மீது மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. தீப திருவிழாவிற்காக திருக்கோவிலில் உள்ள பூர்வாங்க பணிகளை மேற்கொள்வதற்காக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி திருக்கோவில் ராஜகோபுரம் முன்பு பந்தக்கால் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கோவிலில் தீப திருவிழாவிற்கான அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருவண்ணாமலை, கோவை, ஈரோடு, சங்ககிரி, வேலூர், விழுப்புரம், தருமபுரி, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட மாநிலங்களைச் சேர்ந்து சுமார் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிவபக்தர்கள், தன்னார்வலர்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக திருக்கோவிலில் உள்ள தங்க கொடிமரம், பலிபீடம், பெரிய நந்தி, சிறிய நந்தி, திருக்கோவில் மதில் சுவர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தண்ணீர் பீச்சி அடித்து தூய்மைப்படுத்தும் பணியில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். வருகின்ற டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மகாதீபம் ஏற்றப்பட உள்ள நிலையில் திருக்கோவிலில் பூர்வாங்க பணிகள் முழுவீச்சில் தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான நாங்குநேரி வானமாமலை பெருமாள் திருக்கோவிலில் கன்னி புனர்வசு ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுவாமி தாயார் மடத்திற்கு எழுந்தருளி மரியாதையை பெற்றனர். திரளான பக்தர்கள் தரிசனம். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பெருமாள் திருக்கோவிலில் மணவாள மாமுனிகளின் பிரதான சீடரும் ஜீயர் பரம்பரையில் முதலானவரும் நாங்குநேரி மடத்தின் ஒன்றாவது பட்டம் ஜீயரான பொன்னடிக்கால் சுவாமிகளின் திருநட்சத்திரமான கன்னி புனர்பூசம் நேற்று காலை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுந்தர வரதரான இவர் ஆச்சாரியரான மணவாள மாமுனியை வியந்து இவரின் வைராக்கியத்தை புகழ்ந்து பின்பற்றியதால் பொன்னடிக்கால் ஜீயர் என்று பெயர் பெற்றார். தன் ஆச்சாரியரான மணவாள மாமுனிகளின் ஆணைக்கிணங்க திவ்ய தேச யாத்திரை சென்று திருமலையில் இருந்தபோது திருவேங்கடமுடையான் அர்ச்சகர் மேல் பிரசன்னமாகி தனக்குண்டான தாயாரை நாங்குநேரி ஜீயரிடம் ஒப்படைக்குமாறு கூற தாயாரும் ஜீயரை அப்பா என்றழைக்க ஜீயர் தன் பெண்ணாக ஏற்றுக்கொண்டார். தன் பெண்ணுக்கு ஏற்ற வரனாக நாங்குநேரி ஸ்ரீ தெய்வநாயகன் என்று முடிவு செய்து திருக்கல்யாணம் செய்து வைக்கின்றார். அவரின் பிறந்த தினமான கன்னி புனர்வசு இந்தியாவில் உள்ள அனைத்து வானுமாமலை மடங்களிலும் ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இதற்காக வானுமாமலையில் நேற்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன.
தொடர்ந்து ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் பல்லக்கில் மடத்திற்கு எழுந்தருளினார். தன் பெண் மாப்பிள்ளையை சந்தோஷமாக எதிர்கொண்டு அழைக்கின்றார் நம் ஜீயர். பெருமாள் தாயாரை உழுந்தருள பண்ணும் சீர்பாதம் தாங்கிகள் கால் அலம்பி பட்டு விரித்து மடத்துக்குள் எழுந்தருள செய்கின்றனர். அங்கு ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து பெருமாள் தாயாருக்கு நவகலச திருமஞ்சனம் நடைபெறுகின்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாளுக்கு பூஜைகள் நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பிரபந்ததாரர்கள் வேதத்தின் சாரமான திருவாய்மொழி பத்தாம் பத்து பாடி சாற்றுமுறை நடைபெற்றது. ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டு திருமஞ்சன ஈரவாடை தீர்த்தம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மாலையில் மதிப்பிட முடியாத சிறப்பான மகரகண்டி என்னும் மாலை சுவாமி மற்றும் தாயாருக்கு அணிவிக்கப்பட்டு மேலும் தங்க ஜடையுடன் பலவிதமான ஆபரணங்கள், மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் காட்சி தந்தருளினார்.
சந்திரையும் போல சாமியமாக விண்ணப்பம் செய்யலாம் என்னார்கள். ஆக இப்படி அத்தியாசிரியராய் அதிமனோகரராய் ஓர் இந்திரனோடு சாமியமாக விண்ணப்பம் செய்யலாம் என்னார்கள்.
நாலாயிர வேதமும் சேர்ந்தவை நோர்கள் கூற ஸ்ரீபாஷ்யம் முதல் புருஷ சூக்தங்கள் செப்பியே வழிவிடாமல்.
सहस्राक्षः सहस्रपात् भूमिं विश्वतो विद्वा अत्यनिष्ठोऽध्याय विश्वपूरुषः पादोऽस्य विश्वाभूतानि त्रिपादस्यामृतं दिवि त्रिपादोर्ध्व उदये पुरुषः पादो देवा यज्ञमतन्वत वसन्तो अस्यासीराज्यम् ग्रीष्महित्मस्य।
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் புரட்டாசி மாத உண்டியல் காணிக்கை மூன்று கோடியே ஐந்து லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரத்து எண்பத்தைந்து ரூபாயும், தங்கம் முன்னூற்றி எண்பத்தெட்டு கிராம், ஒரு கிலோ அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு கிராம் வெள்ளி மற்றும் வெளிநாட்டு கரன்சிகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவது வழக்கம். வரும் பக்தர்கள் காணிக்கை செலுத்த வசதியாக அண்ணாமலையார் கோவில், அஷ்டலிங்கம், திருநேர் அண்ணாமலையார் கோவில், அடி அண்ணாமலை கோவில் உள்ளிட்ட இடங்களில் நிரந்தர மற்றும் தற்காலிக உண்டியல்கள் எண்பத்தி இரண்டு இடங்களில் ஊழியர்களால் உண்டியல் அமைக்கப்பட்டு பக்தர்கள் காணிக்கை செலுத்தினர். அதன்படி புரட்டாசி மாதத்தில் பக்தர்களால் உண்டியலில் செலுத்தப்பட்ட காணிக்கைகள் நேற்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் கோவில் ஊழியர்கள் மற்றும் சிவனடியார்களால் காணிக்கை எண்ணும் பணி தொடங்கியது. நேற்று எண்ணப்பட்டதில் மூன்று கோடியே ஐந்து லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்து எண்பத்தைந்து ரூபாய் ரொக்கமும் முன்னூற்றி எண்பத்தெட்டு கிராம் தங்கமும் ஒரு கிலோ அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு கிராம் வெள்ளியும் பக்தர்களால் காணிக்கையாக வழங்கப்பட்டுள்ளது. சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கையம்மனுக்கு புரட்டாசி மாத வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள். பக்தர்கள் எலுமிச்சை பழம் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு புரட்டாசி மாத வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு துன்பம் தீர்க்கும் அம்மனாக துர்க்கை அம்மன் அமர்ந்த நிலையில் அருள் பாலித்து வருகிறார். முன்னதாக துர்க்கை அம்மனுக்கு வெள்ளி கவசம் அணிவித்து எலுமிச்சை மாலை, அரளிப்பூ மாலை மற்றும் மலர் மாலைகளால் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோடி தீபம், நாக தீபம், கும்ப தீபம் மற்றும் ஏகமுக தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபட்டனர். அம்மன் சன்னதி முன்பு பக்தர்கள் அகல்விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர். நாமக்கல் மோகனூர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு தங்க கவச அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ளது புகழ்பெற்ற குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றதை முன்னிட்டு தினந்தோறும் மாலை மண்டல பூஜை விழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
விழாவின் பதினைந்தாவது நாளான நேற்றிரவு குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பதினாறு வகையான வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு கோபுர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர்.